மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் மிக மிக முக்கியமான அவதாரம் கிருஷ்ண அவதாரம். மக்கள் சரியாக புரிந்து கொள்ள தவறிய அவதாரமும் அதுதான். கிருஷ்ணரின் பாத்திரத்தை பற்றி எழுதுவது சாதாரண விஷயம் அல்ல, மிக மிக கடினமான ஒன்று. அவருடைய அவதாரத்தின் உண்மையான நோக்கத்திற்கும் நமது புரிதலுக்கும் உள்ள வித்தியாசம் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசத்தை போன்றது. கேட்டதை வைத்து படித்ததை வைத்து நாமாகவே கற்பனை செய்தவைதான் அதிகம். ஒரு சாதாரண சன்னியாசியின் வாழ்க்கையே இங்கு பல போராட்டங்களுக்கு உரியது என்றால் கடவுளின் வாழ்க்கை இங்கு எப்படி இருந்திருக்கும்? கண்ணன் தன் பால்ய வயதில் செய்த குறும்புகள், இளம் வயதில் நடத்திய விளையாட்டுகள், போர்முனையில் செய்த தந்திரங்கள், இவைதான் நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவரின் பொறுமையும் அவர் பட்ட துன்பமும் யாருக்கும் தெரியாது. தனது தங்கையான தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறக்கும் 8வது குழந்தையால் கம்சனுக்கு மரணம் நிகழும் என்று அசரீரி கூற, அதனால் அச்சமுற்ற கம்சன் தேவகிக்கு பிறந்த 6 குழந்தைகளையும் கொன்றான். 7வதாக கருவுற்றதும் திருமால் மாய தேவியை படைத்து தேவகியின் வயிற்றிலுள்ள 7வது சிசுவை வசுதேவரின் முதல் மனைவி ரோகிணியின் வயிற்றில் சேர்த்துவிடு, நீ நந்தகோபன் மனைவி யசோதையின் வயிற்றில் கருவாகு என்றார். அதன்படி தேவகிக்கு 7வது கர்ப்பம் கலைந்து விட்டதாக எழுந்த பேச்சை கம்சனும் நம்பிவிட்டான். அந்த பிள்ளை ரோஹிணியின் வயிற்றில் வளர்ந்தது. அவனே பலராமன். தேவகி 8வதாக கருவுற திருமால் அவள் வயிற்றில் கருவானார். ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியில் தேவகிக்கு கிருஷ்ணர் பிறந்தார். பிறந்ததிலிருந்து துன்பப்பட்ட ஒரு ஜீவன் சரித்திரத்தில் உண்டென்றால் அது கிருஷ்ணர் தான். சிறைச்சாலையில் நடு இரவில் பிறப்பு. பெற்ற தாய் குழந்தையை அரவணைக்கும் முன்னர் தாயை பிரிந்து புயல் மழை வீசும் நடு இரவில் தந்தை வசுதேவரால் கூடையில் தூக்கிச் செல்லப்பட்டு இடி மின்னல் பெரு வெள்ளம் என பலவித தடங்கல்களில் பெருக்கெடுத்து ஓடிய வெள்ளத்திலும் நதி நீரிலும் அலக்களிக்கப்பட்டு, அப்பப்பா கிருஷ்ணரை தவிர வேறு ஏதேனும் ஒரு குழந்தை என்றால் அப்போதே எமலோகப்பட்டினம் போய் சேர்ந்திருக்கும். ஆயர்பாடியில் யசோதையின் கட்டிலில் கிருஷ்ணரை கிடத்திவிட்டு ஒரு ஏக்க பார்வை பார்த்துவிட்டு வசுதேவர் கிளம்புகிறார். இத்தனைக்கும் நந்தகோபனோ யசோதையோ வசுதேவருக்கு உறவினர் கூட அல்ல. அந்த யசோதையும் பெற்ற அன்னையைப் போல் கண்ணனிடம் பேரன்பு காட்டி வளர்த்தாள். அந்த அன்பு கூட வளர்ந்த ஆளான பிறகு அவளை பிரியும் போது கண்ணனை வருத்தியது. பால்ய பருவத்தில் கூட ஒவ்வொரு நாளும் கண்ணனை பல்வேறு ஆபத்துகள் தொடர்ந்து வந்தன. சற்று யோசித்து பாருங்கள், விஷம் தடவப்பட்ட முளைப்பாலை ஒரு குழந்தை குடித்தால் என்ன ஆகும்? அடுத்தடுத்து அவன் மாமன் கம்சன் ஏவிய அசுரர்கள் ஒரு குழந்தையை கொல்ல அணிதிரண்டால் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நாளும் கண்ணனுக்கு ஒவ்வொரு ஆபத்து. வண்டி சக்கரமாக வந்த சகடாசுரன், கடத்த வந்த தீப்திகள், பாலூட்ட வந்த பூதகி, கொக்காக வந்த பகன், பாம்பாக வந்த அகாசுரன், கழுதையாக வந்த தேனுஜன், இடையர்களாக வந்த வியோமன், காளையாக வந்த அரிஷ்டன், குதிரையாக வந்த கேசி என பலரும் வஞ்சகமாக கண்ணனை கொல்ல வந்தனர். அத்தனை பேரையும் குழந்தை கண்ணன் விளையாட்டாக கொன்றான்.
காளிங்கனை மட்டும் அடக்கி மன்னித்து விட்டான். குளத்தில் நண்பர்களுடன் விளையாட போனால் அங்கேயும் காளிங்கன் ரூபத்தில் ஒரு ஆபத்து. காட்டிற்கு போனால் காடு தீப்பற்றி எரிந்து அங்கு ஒரு ஆபத்து. கண்ணனுக்கு இப்படி பல இடையூறுகள் வருவதை கண்ட ஆயர் பாடியினர் 5 வயதான கண்ணனை அழைத்து கொண்டு பசு கூட்டங்களுடன் பிருந்தாவனம் சென்று விட்டனர். சராசரி மனிதர்களை ஆட்டி படைக்கும் காமம், குரோதம், பேராசை, மாயை, அகந்தை என அத்தனை குணங்களும் கண்ணனுடைய ராஜ லீலைகளில் பங்கேற்றவர்களுக்கு தொலைந்தது. ஆனால் இன்று வரை ராஜ லீலைக்காக கிருஷ்ணர் தவறாக விமர்சிக்கப்பட்டு வருகிறார். இத்தனைக்கும் ராஜலீலை புரிந்த போது கிருஷ்ணரின் வயது என்ன தெரியுமா? 10. இது எல்லாவற்றையும் விட கொடுமை என்ன தெரியுமா? கிருஷ்ணருக்கு 14 வயது ஆகும்போதுதான் தெரிந்தது தன் பெற்றோர் தன்னை பெற்றவர்கள் இல்லை, வளர்த்தவர்களே என்பது. அதன் பிறகு பிருந்தாவனத்திலிருந்து மதுராவிற்கு சென்ற பிறகு அவர் தாய்மாமன் கம்சனிடம் நேருக்கு நேர் மல்லு கட்ட வேண்டியிருந்தது. கம்சனை கொன்று அவனது தாத்தாவிடம் ஆட்சியை ஒப்படைத்த பின்னர் அவனது அறையில் தனியில் அமர்ந்து அவன் தாய் யசோதை அவனுக்கு சோறூட்டியதை நினைத்துக் கொள்வானாம். அடிக்கடி உத்தவர் மூலம் அவன் பெற்றோர்களுக்கும் கோபிகைகளுக்கும் ராதைக்கும் கடிதம் எழுதி அனுப்புவானாம். அவர்களுடன் அவன் மீண்டும் சேர விரும்பினாலும் அது முடியாது என்பதே யதார்த்தம். அவன் ராஜவம்சத்தில் ஒரு சத்திரியனாக பிறந்த போதும் அவனை மாடு மேய்ப்பவன், பால்காரன் என்றே பல அரசர்கள் விழித்து வந்தனர், கேலி செய்தனர். எல்லாவற்றையும் புன்னகையோடு ஏற்றுக்கொண்டான். மதுராவில் ஜராசந்தனுடன் நடந்த போர் மர்மம் மிகுந்தது. ஜராசந்தனை கண்ணன் பிறகு வென்று கொண்டாலும் மதுராவில் நடைபெற்ற போரில் கண்ணன் பின்வாங்கியது போரில் புறமுதுகிட்ட கோழை என்று அவனை அழைக்க காரணமாக்கியது. கடவுளின் அவதாரத்திற்கு கோழைத்தனமா? ஒருபோதும் இல்லை. தனது தாய் வழி சொந்தங்கள் மதுராவின் அரசாட்சிக்கு கண்ணன் ஆசைப்படுகிறான் என்று கருதிவிடக் கூடாதே என்றுதான் அவன் நினைத்தான். ஜராசந்தனுடன் மதுராவில் நடந்த போர் ஒரு வகையில் நல்லதுதான். அதனால்தான் துவாரகையில் அவன் தன் சாம்ராஜ்யத்தை நிறுவ முடிந்தது. துவாரகையில் கூட அவன் ஒருபோதும் சிம்மாசனத்தில் அமர விரும்பவில்லை. இத்தனைக்கும் அதை வென்றது அவன்தான். அவனை விட துவாரகையை ஆள எவருக்கு தகுதி உண்டு? துவாரகையில் கூட கண்ணன் மீது பழி சுமத்தல் படலம் விடவில்லை. நரகாசுரனை கொன்ற பின் அவன் சிறைபிடித்து வைத்திருந்த 16,000 பேரை அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க மணந்து கொண்டான். கண்ணா, இனி நாங்கள் எங்கே போவோம்? எங்களை யார் ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுததால் மனமிறங்கிய கண்ணன் அவர்களை ஏற்றுக்கொண்டான். மன வாழ்க்கை இல்லாமல் பக்தைகளாக மட்டுமே இவர்கள் இருந்தார்கள். இதற்காக கண்ணனுக்கு கிடைத்த பட்டம் என்ன தெரியுமா? பெண் பித்தன். காம குரோதங்கள் உழலும் ஒரு சாதாரண மனிதனாக அந்த பரந்தாமனை எண்ண முடியுமா? நாரத மகரிஷிக்கும் கூட இது குறித்து சந்தேகம் எழுந்தது. துவாரகைக்கு சென்று அவர் பார்த்தபோது வெக்கி தலை குனிந்தார். ஒவ்வொரு பெண்ணுடனும் ஒரு கிருஷ்ணர் இருந்தார். கிருஷ்ணரின் தெய்வீக தன்மைக்கு இதைவிட உதாரணம் வேறு இருக்க முடியுமா? அடுத்த குற்றச்சாட்டு கிருஷ்ணரின் குடும்பத்திடமிருந்தே கிளம்பியது. சத்யபாமாவின் தந்தை சத்ரஜித்திடம் இருந்த சியாமந்தகமணி தொலைந்து போக கண்ணன் தான் திருடிவிட்டான் என்று அவன் குடும்பத்தினரை குற்றம் சுமத்தினர். இதில் கொடுமை என்னவென்றால் சகோதரன் பலராமன் கூட இந்த குற்றத்தை கண்ணன் மீது சுமத்தினான் என்பதே. சியாமந்தகமணி திருடியவனை கண்டுபிடித்து அந்த மணியை மீட்கும் வரை கண்ணன் ஓய்வு உறக்கம் கொள்ளவில்லை. சிசுபாலன் போன்றோர் கண்ணன் மீது அவதூறு கிளப்பிய போது அதை புன்னகையுடன் எதிர்கொண்டான். தன் சொந்தங்களே தூற்றிய போது கலங்கித்தான் போனான். பாண்டவர்கள் நடத்திய யாகத்தில் எச்சில் இலைகளை எடுத்தான். திரௌபதிக்கு அவமானம் நிகழ்ந்த போது ஓடி போய் காப்பாற்றினான்.
குருஷேத்திர போரில் கடைசி வரை கூட இருந்து பாண்டவர்களை காப்பாற்றினான். கடைசியில் அவனுக்கு கிடைத்தது நன்றி மறந்தோரின் சுடுசொற்களே. தன் மகனை அஸ்வதாமன் கொன்றபோது திரௌபதி, இதற்கு நீயும் உடந்தைதானே என்று கண்ணனை பார்த்து கோபம் கொப்பளிக்க கேட்டாள். எத்தனை பெரிய குற்றச்சாட்டு! ஆண்டாண்டு காலம் அவர்கள் உடனிருந்து அவர்களை எத்தனையோ ஆபத்திலிருந்து காத்ததற்கு எத்தனை பெரிய பரிசு! ஆனாலும் மறுபடியும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றதும் முதலில் போய் நின்றவன் அவனே. போர் முடிந்ததும் காந்தாரி வெற்றி பெற்றவர்களை தனது கண்ணை திறந்து பார்க்க விரும்பினாள். பதிவிரதையான அவள் கண்ணை திறந்து பார்த்தால் பஞ்ச பாண்டவர்கள் பஸ்பமாகி விடுவார்கள் என்பதால் தான் முன்னே போய் நின்றான் கண்ணன். இப்படி மற்றும் ஒரு முறை தன் உயிரை பணயம் வைத்து அவர்களை காத்தான் கண்ணன். பாண்டவர்களின் கடைசி வம்சம் பரிசித்து உத்திரையின் கருவில் இருந்தபோது அஸ்வதாமனின் பிரம்மாஸ்திரத்திலிருந்து அக்கருவை காத்தது அவனே. இதன் மூலம்தான் கண்ணன் தான் யார் என்று உலகினருக்கு நிரூபித்தான். எப்படி தெரியுமா? ஒருவன் பிரம்மாஸ்திரத்தை திருப்பி அனுப்பவோ வழிவிலக்கவோ செய்ய வேண்டுமெனில் அவன் கற்புள்ளவனாக இருக்க வேண்டும் என்பது விதி. தன் உடல் வேறு ஆத்மா வேறு என்பதை கண்ணன் நன்றாகவே அறிந்து வைத்திருந்தான். நான் அறநெறி பிறழ்ந்து வாழ்ந்ததில்லை, தர்மம் அல்லாதவற்றை என் வாழ்வில் செய்ததில்லை, உண்மை இல்லாதவற்றை பேசியதில்லை, போரில் புறமுதுகிட்டு ஓடியதில்லை, கம்சனையோ கேசியையோ கொல்ல அறநெறி அல்லாதவற்றை பின்பற்றியதில்லை என்கிறான் கண்ணன். நான் சொல்வதெல்லாம் உண்மையெனில் உத்திரையின் வயிற்றில் இருக்கும் கரு உயிரோடு வெளியே வரட்டும் என்றான். பரிஷித்து தாயின் கருவிலிருந்து உதிர்த்தான். அவன் மூலம்தான் நமக்கு வியாச மகரிஷியும் சுகதேவரும் கிடைத்தார்கள். அவர்கள் மூலம் பாகவதம் கிடைத்தது. கிருஷ்ணரின் பரிசுத்த வாழ்வை பரிசித்து வாழ்வதற்கும் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் சாட்சி. இப்படி ஒவ்வொரு அடியும் கிருஷ்ணர் போராட்டத்துடன் கழிக்க அவரின் இறுதி காலமோ கொடுமையிலும் கொடுமை. காந்தாரியின் சாபம் வேலை செய்ய ஆரம்பித்தது. யதுகுலத்தின் கிருஷ்ணரின் பிள்ளைகள் சிலர் கிருஷ்ணரை பார்க்க வந்த ரிஷிகளை பார்த்து ஏதோ விளையாட்டு செய்ய விளையாட்டு வினையானது. இந்த உலக்கையாலே உங்கள் யதுகுலமே ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டு அழிந்து போவீர்கள் என்று ரிஷிகள் சாபமிட்டு விடுகிறார்கள். தன் கண்ணெதிரே தன் குலம் அழிவதை யாராலும் பார்க்க முடியுமா? கண்ணன் பார்க்க நேருகிறது. எத்தனை பெரிய கொடுமை இது! ரத்தம் தோய்ந்த தனது குலத்தினரின் சடலங்களுக்கு இடையே கண்ணன் நடந்து செல்கிறான் ஒரு காட்டுக்கு. நீண்ட நெடிய போராட்டம் மிகுந்த வாழ்க்கை பயணத்தாலும் நடந்த சம்பவங்களாலும் மனதளவிலும் உடலளவிலும் பாதித்திருந்ததாலும் கானகத்தில் தனிமையில் நிஷ்டையில் அமர்ந்தான். தன் கடைசி காலத்தில் கண்ணன் பார்க்க விரும்பியது அவனது தோழியான திரௌபதியைத்தான். அந்தோ பரிதாபம், அவள் வரவே இல்லை. வந்ததென்னவோ ஒரு வேடவனின் அம்பு. கிருஷ்ணரின் பாதத்தை ஏதோ ஒரு விலங்கென்று நினைத்து வேடவன் ஒருவன் எய்த அம்பு. உலக்கையின் மிச்சத்தை ஒரு மீன் விழுங்க அந்த மீனை பிடித்த வேடவன் அதை அறுத்தபோது வயிற்றிலிருந்து ஒரு சிறிய வளையத்தை அந்த அம்பில் பூட்டியிருந்தான். அந்த அம்புதான் கிருஷ்ணரை பதம் பார்த்தது. ரிஷிகளின் சாபத்தை கிருஷ்ணர் தானே கடைசியில் ஏற்க வேண்டி வந்தது. தான் வாழ்ந்த காலகட்டத்திலேயே ஒளிரச் செய்த அந்த ஜீவன் அரவணைக்கவோ ஆறுதல் சொல்லவோ எவரும் இல்லாத நிலையில் இந்த உலகை விட்டு பிரிந்தது. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் குறைவாக புரிந்து கொள்ளப்பட்டது கிருஷ்ண அவதாரமே. அதிகம் தூற்றப்பட்டதும் கிருஷ்ண அவதாரமே. தர்மத்தை காக்க ஒரு புயல் மழையில் இரவில் இந்த உலகை ரட்சிக்க வந்த அந்த பரமாத்மா வலிமிகுந்த தனிமையில் இந்த உலகை விட்டு பிரிந்தார். கண்ணன் மொத்தம் 125 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார். கிமு 3102 பிப்ரவரி 18 125 வருடம் 7 மாதம் 6 நாட்கள் பிற்பகல் 2 மணி 27 நிமிடம் 30 வினாடிகளில் கிருஷ்ணவதாரம் முடிந்தது.
கிருஷ்ணர் அவதரித்த மதுரா, வளர்ந்த பிருந்தாவனம், ஆட்சி பிறந்த துவாரகை உள்ளிட்ட பல இடங்கள் இன்னும் இருக்கிறது. வரலாற்று சான்றுகளாக பல்லாயிரம் ஆண்டுகள் ஓடிவிட்டால் இருந்தவை எல்லாம் இல்லை என்று ஆகிவிடுமா? இல்லை, வரலாறு தான் கற்பனை ஆகிவிட முடியுமா? தான் வாழ்ந்த காலம் முழுவதும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் வாரி வாரி அனைவருக்கும் அளித்த பரம்பொருள் தான் துயருற்ற காலத்தில் ஆறுதல் சொல்ல எவருமே இன்றி தனிமையிலேயே இருந்தார். இதுதான் கண்ணனாக அவர் அவதரித்ததற்கு கொடுத்த விலை. கடவுளாய் இருப்பது அத்தனை சுலபம் அல்ல. அதுதான் கிருஷ்ணவதாரம் நமக்கு உணர்த்துவது.